வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். கோமியம் லாபம் பார்க்கும் கேரளா கம்யூனிட்டி அரசு டாஸ்மாக் மது வருவாய்க்காக தமிழகத்தின் எதிர்பார்ப்பு. பாக்டீரியா, பூஞ்சை, செரிமானம் கோளாறு உட்பட்ட பல உடல் பாதிப்புகளை எதிர்க்கும் சிறந்த மருத்துவ குணம் கொண்டது கோமியம் என்று சென்னையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் IIT Chennai இயக்குனர் காமகோடி பேசியதற்கு காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் உட்பட்ட அரசியல் கட்சிகள் சில எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தனது கருத்தை நேற்று முன்தினம் மீண்டும் வலியுறுத்திய காமகோடி கோமியத்தில் உள்ள மருத்துவ குணத்தையும் ஆய்வு செய்து நிரூபித்துள்ளனர். அமெரிக்காவின் NIH இன் 2 ஆய்வு செய்து உறுதி செய்தனர். மருத்துவ தொழில்நுட்பத்துறையின் கோமியம் தொடர்பான ஆய்வுக்கு மேற்கொள்ளும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்றார். இந்நிலையில் தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தனது எக்ஸ் தளத்தில் பதிவில் கோமியம் குறித்து IIT இயக்குனரின் கருத்துக்களை பொங்கும் பொங்கும் என்று பொங்கிக் கொண்டிருக்கின்றனர் கம்யூனிஸ்டுகள். கேரளாவில் அரசு சொந்தமான ஹௌசதி என்ற மருந்து தயாரிக்கும் நிறுவனம் மாட்டு சிறுநீரக மற்றும் சாணத்தில் தயாரிக்கப்படும் பஞ்ச கஷாய காவ்ய கிருதி என்ற மருந்தை தயாரிக்கின்றது. இந்த மருந்தானது LDGST நோய், மஞ்சள் காமாலை, காய்ச்சல், வலிப்பு நோய் உள்ளிட்டவைகளையும் குணமாக்குவதோடு ஞாபக சக்தி அதிகரிக்கும் மருத்துவ குணமாக கூறுகின்றது. அருவ மருந்தாக என்று கூறுகின்றது. மேலும் இது கேரளாவில் கம்யூனிட்டி அரசு தான் இந்தியாவின் மருத்துவ ஆய்வு ஆணையம் திட்டம் கரோனா சிகிச்சை மாட்டு சிறுநீரகம் பயன்படுத்தி அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. மாட்டு சிறுநீரகம் மற்றும் சாணத்தின் மூலம் தயாரிக்கும் மருந்துகளை விற்பதன் மூலம் கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டுகின்றது கேரளா கம்யூனிட்டி அரசு என்ற நிலையில் IIT இயக்குனர் கூறிய அரசியலாகிய கொண்டிருப்பதும் அருவருக்கத்தக்கதாகும். இது ஒருவேளை கேரளா கோமியம் சிறந்த தமிழக கோமியம் தீமையானது என்கின்றார்களே கம்யூனிட்டிகள் என்று கூறியுள்ளனர். சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் நேற்று நடந்த ஓய்வு பெற்ற ரயில்வே அதிகாரி குப்பன் எழுதிய பொறியியல் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட தமிழக பாஜ முன்னாள் தலைவர் தமிழிசை பேசும்போது, தமிழ் இலக்கியத்தில் மாட்டுச்சாணம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது. வீடுகளில் உள்ள முன்னேற்றங்கள் மாட்டுச்சாணம் பூசி பார்த்திருக்கிறோம். சில நேரங்களில் என் உணவு என் உரிமை என்று சொல்பவர்கள் அதே நேரத்தில் என் மருந்து என் உரிமை என்று சொல்ல எதிர்பார்க்கிறார்கள். அவர்களுக்கு கோமியம் குடிப்பதில் பிரச்சனை இல்லை. எல்லோரும் கோமியம் குடிப்பதால் டாஸ்மாக் குடிப்பதும் நின்றுவிட்டால் அவர்களுக்கு உடல் நலம் சரியாகிவிட்டால் என்ன செய்வது என்பதற்காக எதிர்பார்ப்பவர்கள் என்கின்றார்.
பின்னர் அவர்கள் திருப்பவர்களிடம் கூறும்போது, ஆயுர்வேதத்தில் ஆராய்ச்சி பூர்வமாக மாட்டின் சிறுநீரகம் மருந்து என்ற எழுதப்படுகின்றது. 80 வகையான நோய்களுக்கு பயன்படுத்தலாம் என்று ஆயுர்வேதம் சொல்கின்றது என்றார். நன்றி.